பாராட்டுக்கள் அனைத்தும் பிரபஞ்சத்துக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். HSV சம்மந்தமாக ரொம்ப அதிகப்படியான விழிப்புணர்வு வீடியோக்களும், குணமானவங்களோட நெகட்டிவ் ரிப்போர்ட்டும், குணம் ஆனவங்களோட ஆடியோ மெசேஜும், எப்படி டெஸ்ட் எடுக்கணும், என்ன மாதிரியான உணவு பழக்கத்தை கையாளணும், என்ன மாதிரியான வாழ்க்கை முறையை கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 555 வீடியோக்களை வெற்றிகரமாக பதிவு பண்ண ஒரே ஒரு யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா நம்முடைய தங்க தமிழ் மருந்து அப்படின்றத சொல்கிறதுக்கு பெருமையாக இருக்குது. அதே போல் ஒரு தமிழனோட மருந்து இன்றைக்கி America, Dubai, Malaysia, Singapore, Canada, Australia, Sri Lanka எண்ணற்ற நாடுகளுக்கு மருந்து போய் சக்ஸஸ் பண்ண ட்ராக்கிங் ஷீட்டும் நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வைரஸுக்கு உலக அளவில் ஆங்கில மருத்துவத்தில் மருந்துகள் இல்லை அப்படின்ற ஒரு வதந்தி பரப்பப்பட்டிருக்குது. ஆனால் அது வந்து ஆங்கில மருத்துவத்தில் வேணால் மருந்துகள் இல்லாமல் இருக்கலாம். தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் மது மேக வெட்டை அப்படின்ற ஒரு சப்ஜெக்டில் இந்த மாதிரியான நோய்கள்லாம் உண்டாகுது அப்படின்றது நம்மளோட ஆன்றோர்களோட வாக்கு. அதுலேயும் சிறப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்துவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெள்ளை இரத்த அணுக்கள், ஆங்கிலத்தில் ஒயிட் பிளட் செல்ஸ்ன்னுவாங்க, WBCன்னு சொல்லுவாங்க. இந்த WBC அதிகப்படுத்துவதன் மூலமாக மட்டும்தான் HSV, CMV, rubella, toxoplasma, TPHA, VDRL எண்ணற்ற ஆங்கில எழுத்துக்களை கொண்ட நவீன பெயர்களை கொண்ட ஆதி இனமான மகா மேக வெட்டை நோயை முழுமையாக குணப்படுத்தும். எந்த நோயாக இருந்தாலும் சரி, புற்றுநோயாக இருந்தாலும் சரி, சர்க்கரை வியாதியாக இருந்தாலும் சரி, எந்த நோயாக இருந்தாலும் நம்முடைய WBC மட்டுமே அதை குணப்படுத்தும். WBCயை ஒரே நாளில் ஏற்றி மிகப்பெரிய சாதனைகள்லாம் பண்ண ரிப்போர்ட் சேனலில் இருக்குது. 11.5 பாயிண்ட் இருந்த ஒரு தம்பியோட ரிப்போர்ட்டு ஒரே நாளில் 15 பாயிண்ட் ஏற்றின ரிப்போர்ட்லாம் சேனலில் இருக்குது. ஏன் இந்த பதிவை நம்ம இங்கே சொல்கிறோன்னாக்கா, இன்றைக்கி உலக அளவில் நம்மளுடைய மருந்து வந்து சிறப்பாக வேலை செய்யுது. அப்படி இருந்தும் வாய்ச்சொல் வீரர்கள் வாள் வீச மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி கமாண்டு பைத்தியக்காரர்கள் நிறைய இருக்கிறாங்க. 555 வீடியோவை போய் பார்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு டவுட்டே வராது. ஒரே லைனில் கேட்கறது, குணம் ஆகுமா?
இது சித்த மருத்துவமா, இது அதுவா இதுவான்னு கேள்விகள் கேட்பது வீண். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் தெளிவான பரிசோதனை எடுத்துக்கிட்டு முடிஞ்சால் டேரெக்டாக வாங்க, இல்லாட்டி எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை குணப்படுத்தக்கூடிய முக்கியமான மருந்து உங்கள் வீடு தேடி வந்து உங்களை குணப்படுத்தும். சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. வாழ்க வளமுடன்.